அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். EPFO குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7500ஆக உயர்த்தப்படலாம். எப்போது தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். EPFO ஓய்வூதியதாரர்களுக்கு நல்ல செய்தி. குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7500ஆக உயர்த்தப்படலாம். அடுத்த பட்ஜெட்டில் இந்த அறிவிப்பு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் 95 தேசிய இயக்கக் குழு நிதியமைச்சரை சந்தித்து இந்த கோரிக்கையை வைத்துள்ளது. EPFO pension increase. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தில் ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ள ஓய்வூதியதாரர்களுக்கு நல்ல செய்தி. ஓய்வூதியம் கணிசமாக உயர்த்தப்படுகிறது. Minimum pension 7500. EPFO ஓய்வூதியம் இப்போது ரூபாய் 7500ஆக இருக்கும். குறைந்தபட்ச ஓய்வூதியம் 1000த்திலிருந்து 7500ஆக உயர்த்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அடுத்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்படலாம். Pension hike news. ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் 95 தேசிய இயக்கக் குழுவின் தேசிய தலைவர் கமாண்டர் அசோக் தலைமையில் ஒரு குழு நிதியமைச்சரை சந்தித்தது. கூட்டத்திற்கு பிறகு ரவுத் செய்தியாளர்களிடம், நிதியமைச்சர் எங்கள் கோரிக்கைகளை பரிவுடன் பரிசீலிப்பதாக உறுதியளித்து சென்றார். Upcoming budget pension. Raut கூறுகையில், இந்த உறுதி எங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. வரவிருக்கும் பட்ஜெட்டில் அரசாங்கம் குறைந்தபட்சம் 7500 ஓய்வூதியம் மற்றும் பணவீக்க நிவாரணத்தை அறிவிக்க வேண்டும். இதைவிட குறைவான எதுவும் மூத்த குடிமக்களுக்கு கண்ணியமான வாழ்க்கையை உறுதி செய்ய தவறும். EPFO update. பிப்ரவரி 1ஆம் தேதி நிதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் 2025-26 நிதியாண்டிற்கான பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்வார். கூட்டத்திற்கு முன்பு ரவுத் மத்திய மற்றும் மாநில பொதுத்துறை நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு நிறுவனங்களில் உள்ள 78 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களின் பிரச்சினைகளை எடுத்துரைத்தார். பட்ஜெட் 2025. ஓய்வூதிய உயர்வு மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அவர்களது துணைவியருக்கு இலவச மருத்துவ வசதிகள் கோரி கடந்த 7-8 ஆண்டுகளாக போராட்டம் நடந்து வருகிறது. ரவுத் கூறுகையில், 2014ஆம் ஆண்டில் அரசாங்கம் ரூபாய் 1000 ஓய்வூதியத்தை அறிவித்த போதிலும், இன்னும் 36.60 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் அதைவிட குறைவாகவே பெறுகிறார்கள்.
PF account holders ஓய்வூதியம் உண்மையில் உயர்த்தப்பட்டால் அது பலருக்கு உதவும். இது போன்ற தகவல்கள் வெளியாகி உள்ளன. வரவிருக்கும் பட்ஜெட்டில் ஓய்வூதியம் உயர்த்தப்படலாம். EPFO குறைந்தபட்ச தனிநபர் ஓய்வூதியம் ரூபாய் 7500 ஆக இருக்கும். இன்றுடன் இந்த தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.